இந்த கொய்யா மரம் நான் ஏற்கனவே லாஸ்ட் இயர்லாம் போட்டிருப்பேன். ஈசாவில் வாங்கினது தான். 3 ரூபாய்க்கு இந்த செடி வாங்கி வச்சது தாங்க. சாரி, 7 ரூபாய்க்கு, 7 ரூபாய்க்கு வாங்கி வச்சது. ஆனால் காய் அவ்வளோவா இல்லாமல் இருந்தது. ஏறக்குறைய 4 வருஷம் ஆகப்போகுது இல்லைங்களா? இப்பயும் நீ வந்து காய் காய்க்காமல் இருந்தீன்னா நான் உன்னை என்ன பண்ண அப்படின்னு சொல்லி அதுக்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். சரி இப்படி பண்ணுறேல்ல இரு, நான் நிறைய பேர் சொல்கிறாங்க ஆணி அடித்தா காய்ச்சிரும்னு சொல்லிட்டு, சரி நான் உன் மேலே ஆணி அடிக்க போகிறேன்னு சொன்னேன். அதுக்கு கோவம் வந்துடுச்சு சொல்கிறேங்க, இல்லை பயந்துருச்சான்னு தெரில பாவம். அப்படியே பார்த்தீங்கன்னா பூவும் பிஞ்சுமா. இது சீசன் இனி வர்றது கொய்யாக்காய் நிறையா கிடைக்கும் சீசன்னாலுமே இது காய்க்கணும், இத்தனை பூ பிஞ்சு விடணுன்றது இந்த தரம் தான் நடந்திருக்கு. லாஸ்ட் இயர்லாம் இவ்வளோ இல்லைங்க, ஒரு 2-3 தான் காய்க்கும். இந்த தரம் பூக்கள் நிறையா இருக்குது. பார்ப்போம் இது பிஞ்சு விட்டு இது நிறையா காய் காய்ச்சி பழமாக கொடுக்குதா என்னன்னு சொல்லிட்டு நான் நம்பிக்கை இருக்குது. இந்த பூ வந்து ஒயிட்டாக இன்னும் நல்லா இருக்குங்க. இது கொஞ்சம் வாடிடுச்சு. பிஞ்சும் பூவும் காயுமா அந்த மரத்தை பார்த்தாலே எனக்கு எப்பயுமே அவ்வளோ அப்படியே ஒரு ஹக் பண்ணி அதுக்கு ஒரு கிஸ் கொடுக்கணும்னு தோணும். அதை செஞ்சுட்டு தாங்க வந்தேன்.